தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin. அகோர பசியில் அதிசய கிணறு. அது மட்டும் இல்லைனா நாங்க காலி. அப்போ லைட்டா தான் குடிச்சான், இப்போ ஆத்தையே குடிக்கிறான். பிரமிப்போடு பார்க்கும் பொதுமக்கள். கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக சென்னையை துவம்சம் செய்த கனமழை அதே வேகத்தோடும் அதே கோரத்தோடும் தென் மாவட்டங்களை வாட்டி வதைத்து வருகிறது. ஏற்கனவே டிசம்பர் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னையில் கனமழை கொட்டி தீர்த்தது. வரலாறு காணாத இந்த மழை வெள்ளத்தால் ஏராளமான வீடுகள் நாசமாகின. இந்த கொடூர மழை வெள்ளத்தால் சென்னை மக்களின் இயல்பு வாழ்க்கை மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் சூழலில் சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் டிசம்பர் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் தென் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதனையடுத்து இந்த கனமழையை எதிர்கொள்ள மக்கள் தயாராகியிருந்த வேளையில் நெல்லை ஆயன்குளத்தில் எவ்வளவு மழை கொட்டினாலும் நான் இருக்கும் வரை எந்த பாதிப்பும் ஏற்பட விடமாட்டேன் என கிணறு ஒன்று ஊரையே காப்பாற்றி வருகிறது. நெல்லை மாவட்டம் ஆயன்குளத்தில் சண்முகவேல் என்பவருக்கு சொந்தமான தோட்டம் ஒன்று உள்ளது. இந்த தோட்டத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பாக கிணறு ஒன்று வெட்டப்பட்டுள்ளது. இந்த கிணற்றில் எவ்வளவு தண்ணீர் சென்றாலும் கிணறு நிரம்பவில்லை என்ற தகவல் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. மேலும் மழை நாட்களில் இந்த கிணறு அதிக அளவு தண்ணீரை உள்வாங்குவதால் இந்த கிணற்றை சுற்றியுள்ள பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் மழை மற்றும் வெள்ளம் ஏற்படும் நேரங்களில் உண்டாகும் உபரி நீரினை இந்த கிணற்றுக்கு பாய்ச்சுவதால் இதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் உயரும் என அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். அதன்படி ஆராய்ச்சிகளும் நடந்துள்ளன. இந்நிலையில் தென் மாவட்டத்தை வாட்டி வதைத்து வரும் கனமழை நெல்லையிலும் கொட்டி தீர்க்கிறது. வரலாறு காணாத அளவிற்கு கொட்டி தீர்க்கும் இந்த கனமழையால் பெரும் இன்னலுக்கு உள்ளாகியிருக்கும் நெல்லை மக்களுக்கு ஆயன்குளத்தில் உள்ள அதிசய கிணறு தற்போது பெரிதும் தோள் கொடுக்கிறது. நெல்லை மாவட்டம் முழுவதுமே பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் கடுமையாக பாதிப்படைந்திருக்கும் நிலையில் ஆயன்குளத்தில் பெருக்கெடுத்த வெள்ள நீர் முழுவதையும் தன் வாயை திறந்து வயிற்றுக்குள் நிரப்பிக் கொள்கிறது இந்த கிணறு. ஆயிரக்கணக்கான கன அடி வெள்ள நீரை அப்படியே அசராமல் உள்வாங்கி வரும் இந்த கிணற்றை பொதுமக்கள் பெரிதும் வியப்பாக பார்த்து வருகின்றனர். இது குறித்து இந்த பகுதி மக்களிடம் கேட்டபோது தற்போது தென் மாவட்டம் முழுவதும் வெள்ளக்காடாக மாறியிருக்கிறது எனவும் பல ஊர்களிலும் கிராமங்களிலும் கழுத்தளவு வெள்ள நீர் நிரம்பி நிற்கிறது எனவும் பயத்தோடு கூறும் மக்கள், இந்த கிணறு மட்டும் இல்லை என்றால் நாங்களும் தண்ணீரில் மூழ்கியிருப்போம் என்று கடவுளை வணங்குவது போல் வணங்குகின்றனர். அது மட்டுமல்லாமல் சென்ற ஆண்டு மழையின் போது இந்த கிணற்றின் ஒரு பகுதி மட்டும்தான் தண்ணீரை உள்வாங்கியது எனவும், ஆனால் தற்போது கிணற்றில் விழும் தண்ணீர் முழுவதும் ஏதோ சுரங்கத்திற்குள் செல்வது போல் செல்கிறது எனவும் கூறும் சிலர், இந்த கிணறு தங்களை காப்பாற்ற வந்த கடவுள் எனவும் பிரமிப்பாக கூறுகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, இந்த அதிசய கிணற்றை பற்றி ஆராய்ச்சியாளர்களிடம் கேட்கும்போது இந்த கிணற்றின் கீழ்ப்பகுதி சுண்ணாம்பு பாறைகளை கொண்டுள்ளதாகவும், தற்போது கொட்டி தீர்க்கும் மழை வெள்ள நீரில் உள்ள ஆக்சிஜன் சுண்ணாம்பு பாறைகளில் மோதுவதால் அது வேதி வினைக்கு உட்படுகிறது எனவும், இதனால் கிணற்றின் கீழ் பகுதியில் பெரிய அளவிலான துவாரங்கள் ஏற்படுகிறது எனவும், இந்த மர்ம துவாரங்கள் வழியாக அளவுக்கு அதிகமான தண்ணீர் செல்கிறது எனவும் கூறுகின்றனர். மேலும் தற்போது கொட்டி தீர்க்கும் இந்த கொடூர கனமழையால் வீணாகும் நீர் முழுவதும் இந்த கிணற்றுக்குள் செல்வதால் சுமார் எட்டு கிலோமீட்டர் அளவிற்கு நிலத்தடி நீர்மட்டம் கணிசமாக உயரும் எனவும் கூறுகின்றனர். நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களை கனமழை துவம்சம் செய்து வரும் நிலையில் ஆயன்குளத்தில் இந்த கிணறு நடத்தும் அதிசயத்தை பார்த்து பலரும் பிரமித்து நிற்கின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.